வணக்கம் நண்பர்களே, தேர்தல் பத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தேர்தல் பத்திரம்னா யாருனாலும் ஒரு கட்சிக்கு ஒரு நிதி கொடுக்கலாம். அவங்களுடைய ரகசியம் வந்து அவங்க யாருன்றதை சொல்ல மாட்டாங்க. இதுதான் வந்து தேர்தல் பத்திரத்துடைய திட்டம். இந்த நிதி வந்து அந்த கட்சிகளுக்கு வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தா, பேங்க்கில் போயிட்டு, அதாவது எஸ்பிஐயில் ஒரு ஒரு பத்திரத்தை வெளியிடுவாங்க. அந்த பத்திரத்து மூலிமா நம்மளுடைய காசை அவங்களுக்கு டெபாசிட் பண்ணுற மாதிரி அந்த அந்த பத்திரத்தை அந்த கட்சி என்ன பண்ணுன்னா அதை பணமாக மாற்றிக்குவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து தேர்தல் பத்திரம். இந்த தேர்தல் பத்திரத்தில் நிறைய கண்டிஷன் இருக்குது. இது அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அது வந்து அவங்க அந்த கட்சி வந்து கிளைம் பண்ணிக்கணும். அது எல்லாமே இருக்குது. நம்ம பேசிக்கான விஷயங்கள் மட்டும் பார்க்கலாம். பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. மத்திய அரசின் தேர்தல் ப பத்திர சட்டம் செல்லாது என ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளித்தது. தேர்தல் பத்திரம் திட்டம் பார்த்திங்கன்னா அரசமைப்பு சட்டம் பத்தொம்போது ஒன்று ஏவுக்கு எதிராக உள்ளதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பத்தொம்போதில் நிறைய உரிமைகள் இருக்குது. இப்போ ஒரு அடிப்படையாக ஒரு தகவலை வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறத தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டிஐயில் இந்த சட்டம் வந்து, அதாவது இந்த பத்திரத்தை யார் வாங்கினாங்கன்னு தெரிய முடியாமல் இருந்துச்சு. அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இதில் யார் வந்து அதிகமாக வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, பிஜேபி வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொரு கோடி ரூபா, காங்கிரஸ் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது திரிணாமுல் காங்கிரஸ். இப்போ மாநில கட்சியில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு கோடி இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ அதுக்கடுத்து பார்க்கலாம் நம்ம ஜல்சி ஜல் ஜீவன் திட்டம். ஜல் ஜீவன் திட்டம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குடிநீர் தொடர்பான ஒரு திட்டம். அதாவது இந்தியா முழுக்க இந்தியா முழுக்க தண்ணீர் பிரச்சனையை போக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். சரிங்களா? இது வந்து தொடங்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்குள் ஊரக பகுதியில் உள்ள அனைத்து குடியிருப்புகளையும் குடியிருப்புகளுக்கும் குழாய் மூலம் குடிநீர் வழங்குவதை நோக்கம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஊரக பகுதியில், அதாவது கிராமப்புற பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து குடிநீர் வழங்கணுன்றது தான் இது ஒரு திட்டம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை இருக்கும், கலர் கலராக இருக்கும், பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதுதான் இந்த ஸ்கீம். இது பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இருபத்தி நாலாம் ஆண்டு குள்ளே இது வந்து முழுமையாக முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருப்பாங்க, பிளான் போட்டிருப்பாங்க. ஊரக பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ஐந்து லிட்டர், எத்தனை லிட்டர்னு பாருங்கள், ஐம்பத்தி ஐந்து லிட்டர். சரிங்களா? ஐம்பத்தி ஐந்து லிட்டர் குடிநீர் வழங்குவதை இலக்காக கொண்ட திட்டம். சரிங்களா? அடுத்தது மழைநீர் சேகரிப்பு, மரம் நடுதல் போன்ற நடவடிக்கைகளும் உள்ளடக்கியது. இந்த திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கு குழாய் இணைப்பு மூலம் குடிநீர் வழங்கியதில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் கோவா. அடுத்தது இந்த திட்டத்தினை செயல்படுத்துவதில் கடைசி மாநிலமாக இருப்பது மேற்கு வங்காளம். ஒன்றிய அரசின், அதாவது மத்திய அரசின் ஜல்சக்தி அமைச்சகம் இந்த திட்டத்தை செயல்படுத்தப்படுகிறது. நான் சொன்ன அனைத்துமே சரி.
ஒரு சிம்பிளாக பார்த்துடலாம். தொடங்கப்பட்டது பத்தொம்போது, இருபத்தி நாலுக்குள்ளே இந்த ஊரகப்பகுதியில் வந்து குடிநீர் வசதி ஏற்படுத்தணும். ஐம்பத்தி ஐந்து லிட்டர் ஒரு நாளைக்கு கொடுக்கணும். மழைநீர் சேகரிப்பு, மரம் நடுதல் போன்றவெல்லாம் இதில் இருக்குது. சரிங்களா? அடுத்தது இது வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அமைச்சகம் பார்த்திங்கன்னா ஜல்சக்தி அமைச்சகம். தவறான இணையை தேர்வுக. இது வந்து இதில் எதுவுமே தவறான இணை எதுவும் கிடையாது. நான் முன்னாடி சொல்லிடுறேன், நீங்கள் அப்படியே டேரெக்டாக படிச்சிக்க வேண்டியதான். சரிங்களா? இந்தியாவின் விண்வெளி நகரம் மற்றும் அறிவியல் நகரம் பெங்களூர். இந்தியாவின் சூரிய நகரம் ஜோத்பூர். இந்தியாவின் ஆரஞ்சு நகரம் நாக்பூர். இந்தியாவின் நிதி தலைநகரம் மும்பை. இந்தியாவின் சந்தன நகரம் மைசூர். இந்தியாவின் வெள்ளை நகரம் உதய்பூர். இந்தியாவின் டைமண்ட் நகரம் சூரத். இந்தியாவின் தேயிலை நகரம் திப்ருகர். திப்ருகர் தெரியும் நமக்கு, அஸ்ஸாம். அடுத்தது இந்தியாவின் ஸ்டீல் நகரம் ஜாம்ஷெட்பூர். இப்போ மீண்டும் ஒரு முறை பார்த்துடலாம். இந்தியாவின் விண்வெளி மற்றும் அறிவியல் நகரம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் தான். சரிங்களா? அடுத்தது இந்தியாவின் சூரிய நகரம் ஜோத்பூர். ஜோத்பூர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் இருக்குது. இந்தியாவின் ஆரஞ்சு நகரம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா நாக்பூர் இருக்குது. சரிங்களா? அடுத்தது இந்தியாவின் நிதி தலைநகரம் வந்து மும்பை. இங்கே தான் வந்து அது ஷேர் மார்க்கெட் எல்லாமே இங்கே தான் ரன் ஆகுது, சென்செக்ஸ் நிஃப்டி எல்லாமே. இந்தியாவின் சந்தன நகரம் பார்த்தீங்கன்னா மைசூர். இங்கே மைசூர் சேண்டல் சோப்பு ஞாபகம் வச்சுன்னா நீங்கள் வந்துடும் உங்களுக்கு கர்நாடகா. இந்தியாவின் வெள்ளை நகரம் பார்த்தீங்கன்னா உதய்பூர். உதய்பூருமே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் தான் வரும். அடுத்தது இந்தியாவின் டைமண்ட் நகரம் பார்த்தீங்கன்னா சூரத். இங்கே குஜராத்தில் இருக்குது இது. இதில் அங்கே வந்து வைர வியாபாரம் நடக்குது. இந்தியாவின் தேயிலை நகரம் திப்ருகர், அது அஸ்ஸாம். அடுத்தது இந்தியாவின் ஸ்டீல் நகரம் தெரியும் ஜாம்ஷெட்பூர். இங்கே ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இரும்பு எஃகு தொழிற்சாலை இங்கே தான் தொடங்கப்பட்டது. அடுத்தது புதுமை பெண் திட்டம் பாருங்கள். புதுமை பெண் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது, செப்டம்பர் அஞ்சு. சரிங்களா? எங்கே தொடங்கினாங்க பார்த்தீங்கன்னா சென்னை. நல்லா மறுபடியும் கேட்டுங்க. புதுமை பெண் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் அஞ்சு சென்னையில் தொடங்கப்பட்டது. திட்ட தொடக்க விழாவில் யார் கலந்து கொண்டாங்க பார்த்தீங்கன்னா டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால். ஆறு முதல் பன்னிரெண்டு வ பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று மேல் படிப்பில் சேர்ந்து படிக்கும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய். இது இந்த மேல் படிப்பு என்பது காலேஜ் மட்டும் கிடையாது, டிப்ளமோ கோர்ஸ் எதனா நீங்கள் படிச்சீங்கன்னா கூட உண்டு. அதாவது நர்சிங் கிர்சிங் இதெல்லாம் படிச்சிங்கனாலும் கண்டிப்பாக உண்டு. அந்த நிதி நேரடியாக அவர்களது வங்கி கணக்கில் வர வைக்கும் திட்டம் புதுமை பெண் திட்டம். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மூவாலூர் ராமாமிர்தம் திட்டமாக இருந்திருக்கும். மூவாலூர் ராமாமிர்தா ராமாமிர்தா அம்மையாருடைய அவங்களுடைய உயர்கல்வி உயர்வு திட்டம் என பெயரிடப்பட்டது. அதாவது இதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அவங்களுடைய பேரில் கல்யாண உதவித்தொகையாக கொடுத்துருப்பாங்க, மேரேஜ். சரிங்களா? மேரேஜுக்காக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது என்னாச்சுன்னா இந்த திட்டத்தை வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உயர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்வு திட்டம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மீண்டும் என்ன பண்ணாங்கன்னா புதுமை பெண் திட்டமாக இதை மாற்றிட்டாங்க. சரிங்களா? இந்த திட்டத்தோடைய மூலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோர்ஸ் பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் கல்யாண திருமண உதவித்தொகை தான், அதுதான் வந்து மாற்றிருப்பாங்க. அது மீண்டும் புதுமை பெண் திட்டமாக மாற்றிருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் இரண்டு மாணவிகள் மேற்படி படித்தால் அந்த இரண்டு மாணவிகளுக்கும் தலா ஆயிரம் ரூபாய் வந்து என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறன்றாங்க. அதாவது ஒவ்வொரு ஆளுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அஞ்சல் வழி கல்வி மூலம் பயிலும் மாணவர்களுக்கு இந்த மாணவிகளுக்கு இந்த திட்டம் வந்து பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அஞ்சல் வழி கல்வி மூலம் பயிலும் மாணவிகளுக்கு இந்த திட்டம் பொருந்தாது. அடுத்தது இந்த கூற்று எல்லாமே கரெக்டு. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதுடெல்லி குடியரசு தின அணிவகுப்பில் தமிழ்நாடு சார்பாக இடம்பெற்ற அலங்கார ஊர்தியின் கருப்பொருள் உத்திரமேரூர் கல்வெட்டு. சரிங்களா? உத்திரமேரூர் கல்வெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குடியரசு தினத்தில் போன அந்த ஊர்தியோடைய கருப்பொருள் அதுதான். அடுத்தது லோக்பால் பாருங்கள். லோக்பால் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், இது பாலிட்டிலையும் வரும். லோக்பால் என்பதன் பொருள் மக்கள் காவலன். லோக்பால் என்பதன் பொருள் மக்கள் காவலன். லோக்பால் என்ற வ பதத்தை உருவாக்கியவர் சிங்வி. பொது வாழ்வில் ஊழலை ஒழிப்பது இதன் முக்கிய நோக்கம். பிரதமர், ஒன்றிய அமைச்சர்கள், அதாவது மத்திய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் மீதான புக ஊழல் புகாரை விசாரிக்கும் ஒரு உயர் விசாரணை அமைப்பாகும். லோக்பால் மசோதா முதன் முதலில் நாடாளுமன்றத்தில் அறிமுகமான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. லோக்பால் எப்போ வந்து அறிமுகமாச்சு பார்த்தீங்கன்னா, லோக்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நாடாளுமன்றத்தில் அறிமுகமாச்சு. லோ மசோதா லோக்சபாவில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் பதினெட்டு. அப்போ நீங்கள் கவனி என்ன கவனிங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கொண்டு வந்தாலும் அது நிறைவேற்றப்படலை, அது தோற்கடிக்கப்பட்டு விட்டது மசோதா. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் லோக்பால் மசோதா கொண்டு வந்துட்டாங்க, டிசம்பர் பதினெட்டில் கொண்டு வந்துட்டாங்க. மசோதா நடைமுறைக்கு வந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பதினாலு. நல்லா கவனிச்சிங்க, ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு. இது சட்டமாக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் பதினெட்டு. சரிங்களா? இதில் எதுவுமே வந்து தவறு கிடையாது. அடுத்தது இதன் முதல் தலைவர் பார்த்தீங்கன்னா பினாகி சந்திரகோஷ். இது தற்போதைய தலைவர் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, இப்போ தலைவர் இல்லாமல் செயல்படுகிறது பிரதீப் குமார் மெகந்தி. பிரதீப் குமார் மெகந்தி தான் வந்து இப்போ இதோட தலைவராக செயல்படுறார். இப்போ இதுக்கு தலைவரே இல்லை. அடுத்தது லோக் ஆயுக்தா. லோக் ஆயுக்தா பார்த்தீங்கன்னா லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு படி மாநிலத்திலும் உருவாக்கப்பட்டது. இது மத்தியில் வந்து பிரதமர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதில்லை, அதே போல் இங்கே மாநிலத்தில் முதல்வர்லேருந்து அதிகாரிகள் வரைக்கும் இருக்கிறது. அவங்கள வந்து ஊழல் செய்த அதை பற்றி விசாரிக்கலாம். சரிங்களா?
அடுத்தது லோக் ஆயுக்தா அமைப்பை முதன் முதலில் அறிமுகம் செய்த மாநிலம் மகாராஷ்டிரம். தமிழ்நாட்டில் பார்த்து எப்போ உருவாக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா தி தமிழ்நாடு லோக் ஆயுக்தா ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி உருவாக்கப்பட்டது. இது வந்து ஒரு தலைவர், இரண்டு நீதி நீதித்துறை சார்ந்த உறுப்பினர்கள், நீதித்துறை சாராத இரண்டு உறுப்பினர்கள், மொத்தம் ஐந்து பேர். சரிங்களா? இப்போதைய தலைவர் பார்த்தீங்கன்னா ராஜாராம். இப்போ தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவின் தலைவர் பார்த்தீங்கன்னா ராஜாராம் இருக்கிறார். இது பார்த்தீங்கன்னா இது எல்லாரையும் விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீதித்துறைக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு. நன்றி, வணக்கம்.